என் புருஷன்கிட்ட இல்லாத பணமா? எவ்வளோ சொத்து இருக்கு தெரியுமா உங்களுக்கு? என் புருஷனுக்கு இல்லாத இடமா காசா? பணம் என்ன நீங்கள் பிச்சையா போறீங்க? நான் என் புருஷன் உயிரை தானே கேட்டேன். இங்கே காப்பாற்றுவீங்க நான் நம்பி விட்டேன்.
என்ன சொல்றாங்க?
எதுவுமே சொல்லலையே என்ன?
பாக்கலாம் பாக்கலான்றாங்க. இல்லைங்க, எங்க மூளை வந்து செத்துருச்சுன்னு நின்னுட்டாங்க.
ஐயோ,
அப்ப மூளை செத்துருச்சுன்னா அப்புறம் என்ன இருக்கு சொல்லுங்க? அவங்க கிட்ட என்ன இருக்கு?
சார் சும்மா கணக்காக வச்சிருக்காங்க, அவ்வளவுதான்.
கணக்கு கோசம் வச்சிருக்காங்கங்க.
கணக்காக தான் வச்சிருக்காங்க.
அனுப்புங்க, எங்க தம்பி அனுப்புங்க. நாங்க எப்படிதான் எடுத்துக்கிட்டு போறோங்க.
சும்மா யாருக்குமே ஒரு இதே இல்லை, ஒரு ஆக்டிவிட்டியாவே இல்லை.
நல்லபடியா அனுப்புங்க, அவ்வளவுதான் நாங்க சொல்லுவோம்.
கண் மூச்சு கூட பார்க்கறது யாரும்
ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி இருக்கணுங்க. கண்ணை மூடனா நம்ம கண்ணு தூங்கக்குள்ளயாச்சும் அசைவு கொடுக்கும். அவனுக்கு எதுவுமே இல்லைங்களே.
ஒரு ஆக்டிவிட்டி கூட இல்லை.
கை கால்லாம் ரொம்ப ஐஸ் மாதிரி ஆயிடுச்சு.
சும்மா ஹாஸ்பிட்டல் ஒரு கணக்காக வச்சிருக்காங்க, அவ்வளவுதான்.
என்னதான் பண்ண சொல்றீங்க? இந்த பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு இந்த பிள்ளைய வச்சுக்கிட்டு நாங்க லோன் பண்றோம்.
கண்டிப்பா ட்ரீட்மெண்ட் பார்த்தா மீட்டு கொடுத்துருவாங்க, ஏதாவது ஒரு நல்லது சொல்லுவாங்கன்னு நினைச்சேன் சார் நான்.
பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாருமே கேளுங்க. அவன் வந்ததுல இருந்து எப்படி இருந்தாலும் அப்படியே தான் இருக்கான்.
நேற்று கரெக்டாக நாங்கள் 1 மணிக்கெல்லாம் சேர்த்துட்டோம்.
சார் ஆக்சிஜன் வைக்கிறாங்க சார், ஆக்சிஜன் மட்டும் தான் சார் வைக்கிறாங்க.
1 மணிக்கெல்லாம் சேர்த்தாங்க சார்.
ஆக்சிஜனும் டயாலிசிஸ் மட்டும் தான் பண்றாங்க, வேற ஒண்ணுமே இல்லை.
ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கேன்னு சொன்னாங்க.
என்ன பண்ணாங்க மேடம்? வயிற்று கிளீன் பண்ணாங்க. என்ன
டயாலிசிஸ்லாம் கொடுத்தாங்க. டயாலிசிஸ்லாம் பண்ணணும், எல்லாமே ரொம்ப கிரிட்டிக்கல் ஸ்டேஜில் தான் சேர்த்தீங்கன்னு.
டயாலிசிஸ் பண்ணாங்க சார் நேற்று மேலே.
அந்த கிரிட்டிக்கல் ஸ்டேஜ்லேருந்து என்ன ரெக்கவர் ஆகலைன்னு சொன்னாங்க சார். சீக்கிரம் ரெக்கவர் ஆகிடுவார் பார்த்துக்கலாம் தான் சார் சொன்னாங்க.
சரி
ஆனால் எங்கேயாவது தூக்கிட்டு போகணுமா தூக்கிட்டு போகணுமான்னு கேட்டதுக்கு பாதி வழியில் எதனா ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க, அதெல்லாம் பார்த்துக்கலாம் இருங்கன்னு சொன்னாங்க சார். 1% நம்பிக்கைனாலும் நம்பிக்கையாக தான் சார் நான் இருக்கிறேன். இப்போ எங்கேயோ தூக்கிட்டு போகணும்னு சொல்கிறேன்னு சொல்கிறாங்க, முடியாது.
இப்ப கடைசி டைம்ல வந்து சேலம் கூட்டு போங்கன்றாங்க. நாங்க கூட்டிட்டு போறோங்க. கூட்டிட்டு போற இடத்துல எதனா ஆச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
அதை நான் நேத்தே கேட்டனே, அதை நான் நேத்தே கேட்டனே, அதை நான் நேத்தே கேட்டனே, என்னால் முடியும்.
அதை தானே சொல்றோம். குழந்தை அவன் நல்லா இல்லைன்னு எங்களுக்கு தெரியுது. அவன் மூளை செயலிழந்து போச்சு. ஆமா, மறைக்கிறாங்க.
ஆமாம் சார், நேற்றுல வந்து பல்ஸ் இல்லை பல்ஸ் இல்லை அது ஒன்று தான் சொல்கிறாங்களே தவிர வேறு எதுவும் சொல்ல மாட்டேறாங்க.
நாங்க கண்டிப்பா சொல்லுவோம்.
எங்க பையனும் அப்படிதாங்க, ஒண்ணுமே தெரியாம உள்ள வச்சுக்கிட்டு இன்னும் உள்ள விட மாட்டாங்க. இப்போ உயிர் இருக்கு உயிர் இருக்கு உயிர் இருக்குன்னு அப்படியேதாங்க கண்ணு மூஞ்செல்லாம் இதே மாதிரி தான் நிலவரம் இல்லாம கிடக்குதுங்க. எங்களை உள்ளே விட மாட்டுறாங்கங்க எப்ப பார்த்தாலும். ஆமாங்க, ஒண்ணுமே இல்லைங்க, ஒண்ணுமே இல்ல. கை கால்லாம் வச்சு பார்த்தா ஒண்ணுமே தெரியல, எதுவுமே பண்ண முடியல. அப்படியேதான் உள்ளே போங்க வெளியே போச்சேன், அதே தான் பண்றாங்க.
கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டு சார். ஆட்டோ கையசைவே கண் அசைவே எதுவுமே கிடையாது. அப்படியே போனா எப்படி கிடக்குது அதே மாதிரி தான் கிடக்குது. இருந்தாலும் ட்ரீட்மெண்ட் எதுவுமே கிடையாது. இனிமே இந்த கள்ளச்சாராயம் இந்த கோட்டை இதெல்லாம் கொஞ்சம் ஒழிச்சு இனிமே பிள்ளைங்க நல்லா இருக்கணும்.
அப்படின்னா உங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்குற மறைக்கிறாங்க, அப்படிதான் நினைக்கிறேன்.
ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது கிடையாது. குளுக்கோஸ் ஏறவும் இல்லை. ஒரு கண்ணு முழிச்சு பாக்குறது கிடையாது. கையாட்டம் காலாட்டம் எதுவுமே கிடையாது. சுவாசம், அதாவது ஆக்சிஜன் கொடுத்து சுவாசம் மட்டும்தான் வர வைக்கிறாங்க. மத்தபடி எதுவுமே கிடையாது. 3 நாள் ஆயிடுச்சு. 3 நாள் இதுவும் எது வரைக்குமே ஒண்ணு ஒரு பேச்சோ ஒரு கையசைவு காலசைவு எதுவுமே கிடையாது சார். போன மாதிரி தான் படுத்து கிடக்குறாங்க. ஆனா நல்ல ட்ரீட்மெண்ட் சரியில்லை. கவர்மெண்ட்டுக்கு இனிமே நல்ல ஒரு ஒரு முறையில நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட் பார்க்கணும். இந்த கள்ளச்சாராயம் இந்த கோட்டை இதுல எதுவுமே இல்லாம இருக்கணும்.
பாக்குற விடவே மாட்டுறாங்க, போ போன்னு துரத்துறாங்க.
தொட்டு பார்த்தா ஒரு ஜில்லுன்னு ஆச்சு.
இல்ல ஜில்லுன்னு போச்சு இந்த கண்ணெல்லாம் மஞ்சாடுற மாதிரி ஆயிடுச்சுங்க.
ஒரு பொண்ணை அதே மாதிரி விரைச்சு போயிடுச்சு. ஆனா பண்ணிட்டு இருக்கா, மூச்சு இருக்குது, காசு இருக்கு, நல்லா இருக்காங்க, அந்த மாதிரி தான் சொல்றாங்க.
இருக்குதா இருக்கு.
இப்ப வந்து டாக்டர் வந்து உங்கள்ட்ட வந்து உண்மையை சொல்ல மறுக்கிறாங்க.
உண்மையை சொல்ல மறுக்கிறாங்க. ஆமா.
மூளை செத்து போச்சுங்கிறாங்க. மூளை வந்து செத்து போச்சுங்கிறாங்க. மூளை செத்து போச்சுன்னா அப்படி சொன்னா நாங்க எப்படிங்கிறது? ஒண்ணு ட்ரீட்மெண்ட் நடக்குது நல்லபடியா இருக்கும் சொன்னா எங்களுக்கு கொஞ்சம் இதா இருக்குங்க. வந்து மூளை செத்து போச்சு, அசைய மட்டும் தான் இருக்கும், நாங்க என்னங்க பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. இதுக்கு என்னங்க தீர்ப்பு? நீங்க தாங்க சொல்லணும் எங்களுக்கு. இதுக்கு நீங்க தான் எங்களுக்கு தீர்ப்பு சொல்லணும். இந்த மாதிரி சொன்னா
என்னதான் நடக்குது இந்த ஐசியூக்குள்ள? என்னதான் நடக்குது?
உள்ளதான் ஐசுன்னு எங்களை விட்டாதானுங்க, விட மாட்டேங்கிறாங்க. வெளியே போங்க வெளியே போங்க, நாங்க என்னங்க பண்ண முடியும்? துரத்துறாங்கங்க. ஒரு நிமிஷம் பார்க்க கூட எங்களை விட மாட்டேங்கிறாங்க. என்னங்க பண்ணுவோம் நாங்க? எங்களை விட்டாதாங்க நாங்க எங்க பேஷண்ட் பார்க்க விட மாட்டேங்கிறாங்க. காலையில இருந்து கேட்டுக்கிட்டு இருந்து ஒரு வாட்டி கூட விடலுங்க பாக்குறதுக்கு.
இப்போ நேத்துல இருந்து இப்ப பாத்துருக்கீங்களா உள்ள போய்?
போய் காலையில பார்த்தேன். நேற்று இன்னைக்கு காலையில வந்த உடனே போய் பார்த்தேன்.
எப்ப இருந்து பாக்குறதுக்கு உங்களுக்கு விடல?
அதுக்கப்புறம் இப்போ மணி ஒரு 10 மணிக்கு மேல யாருமே உள்ள உள்ள.
வரவெல்லாம் துரத்து அடிக்கிறாங்க.
எங்களுக்கு என்ன தெரியுமாங்க, ஒண்ணு இப்படி அப்படி சொல்லணும், அதுதான் எங்களுக்கு வேணும்.
சொல்லிட்டா பரவாயில்ல.
ஒண்ணுமே இல்லாம வச்சுக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? நாங்க எப்படி நினைக்கிறது? அதுதான் எங்களுக்கு மெயினா வேணும். நாங்க சொல்றது உங்களுக்கு புரியுது? எங்க ஆதங்கம் ஒண்ணு இப்படி அப்படி சொல்லணும். எதுவுமே இல்லாத நீங்க இப்படி சொன்னீங்கன்னா நாங்க என்ன எப்படிங்க எடுத்துக்கிறது?
கண்ணு தெரியல, காது கேட்கல, வீட்டுக்காரனும் இல்லை, ஒரே ஆம்பளை பிள்ளை, நான் கல்யாணம் பண்ணல, என் கண்ணால பார்க்கல. நீ 3 நாள் ஆகுது சார் கொண்டுட்டு வந்து ஐஸ் வாட்டரில் போட்டு இப்படி வெறுத்துட்டு வெறுத்துமுன்னே கிடையாது. போய் கொண்டு போய் பார்த்தா என்னை பார்க்க கூடாதுன்னு நட்டி நட்டி வெளியே தள்ளுறாங்க சார்.
அதை நிறுத்துறீங்களா நீங்க?
எனக்கு வந்து அண்ணன் கிடையாது, தம்பி கிடையாது, சித்தத்தா பெரியாத்தா யாரும் கிடையாது, அக்கா தங்காச்சி கிடையாது, மாமா மச்சான் யாரும் கிடையாதுங்க.
உங்களால மது நிறுத்தினாதான் எல்லாமே நடக்கும். மது இல்லாம
முதல்ல இந்த சாராயத்தார வந்துதாங்க என் புள்ள அப்படி ஆச்சு.
சாராயம் குடிக்காத எத்தனை
மதுவை எடுங்க முதல்ல.
எத்தனை குடும்பம் அழிஞ்சு போகுது, எத்தனை தாலி எடுத்து போறாங்க ஹாஸ்பிட்டல். எங்க வீட்டுக்காரங்க குடிச்சிட்டு வந்து தான் இங்க இருக்காங்க. நாங்களும் அதுக்கு தான் காலையில வந்துட்டு நாங்க காலையில வந்து பச்சை தண்ணி கூட குடிக்கிறோம். அது கூட உள்ளே விட மாட்டாங்க எங்களை. வெளியே தோத்துறது நாயை தத்துறமே தோத்துறாங்க. அப்ப இந்த சாராயத்தால தான் எல்லாம் வருது. சாராயம் கோட்டை நிறுத்திட்டா எதுவுமே எந்த பிரச்சனையும் இல்ல. அவங்க மட்டும் சம்பாதிப்பாங்க, அவங்க மட்டும் வீட்டுல கொண்டு வந்து கொடுப்பாங்க, குடும்பம் நல்லா நடத்தலாம். சம்பாதிக்கிற காசை கோட்டையா குடிச்சிட்டா எப்படி சம்பாதிச்சு கொடுப்பாங்க? சாராயத்தை நிறுத்த முடியுமா? இந்த இவ்வளவு கோட்டை பிடிச்சி நாங்க பேசி என்னத்துக்கு புண்ணியம்? அந்த சாராயத்தையும் கோட்டை நிறுத்திட்டா எதுவுமே இல்ல. இப்ப ஹாஸ்பிட்டல்லாம் குறை சொல்லணும்னு அவசியம் இல்ல. அவங்க எத்தனை பேர் பார்ப்பாங்க? எத்தனை பேர்த்த அவங்க பார்ப்பாங்க? சிகிச்சை எல்லாம் கொடுக்குறாங்க தான். அவங்க எத்தனை பேர்த்த பார்ப்பாங்க? அவங்களும் மனுஷன் தானே, அவங்களும் எத்தனை பேர்த்த பார்ப்பாங்க? சாராயம் குடிச்சிட்டு 100 பேர் வந்து கிடக்குறாங்க, 100 பேர்த்தையும் அவங்களும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அவங்க பார்க்காத இல்ல, எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. இப்ப நாங்க ஆளுங்கத்துல 10 பேர் ஓடனா அவங்க வெளியே தான் துரத்தி விடுறாங்க. ஆதங்கத்தை நம்மளுக்கு ஆதங்கம் இருக்குது, அவங்க என்ன பண்ணுவாங்க?
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.